மகா சித்தர் பழனிசாமி சித்தர் திருவடிகள் போற்றி. கணக்கன்பட்டியில் இருக்கும் நம் பழனிசாமி சித்தருடைய ஜீவசமாதிக்கு பௌர்ணமி, அமாவாசை, வியாழன் போன்ற நாட்களில் லட்சக்கணக்கில் பக்தர்கள் வருவது நாம் எல்லோரும் அறிந்த விஷயமே. அப்படி பௌர்ணமி நாட்களிலோ அமாவாசை நாட்களிலோ வியாழனிலோ வர முடியாதவர்கள் கவலைப்பட தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் நம் சித்தர் நமக்காக அனுக்கிரகம் செய்ய காத்து கொண்டே இருக்கிறார். எந்த நாளும் எந்த நேரமும் ஜீவசமாதிக்கு வந்து வழிபடலாம். இன்று நம் சுவாமிகளுக்கு சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா என்று பல நாடுகளில் பக்தர்கள் இருக்கிறார்கள். அப்படி பல நாடுகளில் இருந்தும் பக்தர்கள் நம் சுவாமிகளின் ஜீவசமாதியில் அன்னதானம் தொடர்ந்து நடைபெற உதவி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது என் மனதில் ஒரு கேள்வி எழுகிறது. நம் சுவாமிகள் சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் தன்னுடைய அவதாரத்தை துவக்கியிருக்கலாமே. அந்த மாதிரியான வெளிநாடுகளில் அவர் அவதரித்திருந்தால் உலகமே இந்நேரம் அவரை கொண்டாடி கொண்டிருந்திருக்குமே. அவர் ஏன் பழனி லட்சுமிபுரத்தை தேர்ந்தெடுத்தார்? இந்த கேள்விக்கு பதில் சுவாமிக்குத்தான் தெரியும். 1986 முதல் கிட்டத்தட்ட 8 வருடங்கள் லட்சுமிபுரம் பகுதியிலேயே அவர் இருந்ததால் தான் தினம் தினம் என்னால் அவரை பார்க்க முடிந்தது. இல்லையென்றால் எனக்கு இந்த பாக்கியம் எப்படி கிடைத்திருக்க முடியும்? எத்தனை நாட்கள் எங்கள் வீட்டிற்கு வந்து என் தங்கைகளின் கைகளால் உணவு வாங்கி சாப்பிட்டிருக்கிறார். இந்த பாக்கியமெல்லாம் அவர் மனது வைத்ததால் தானே எங்களுக்கு கிடைத்தது. இதற்கெல்லாம் எத்தனை கோடி நன்றிகள் சொன்னாலும் ஈடாகுமா? நம் சுவாமிகள் லட்சுமிபுரம் பகுதியில் இருந்த காலத்தில் எப்படி பைத்தியக்கார கோலத்தில் பைத்தியக்கார அவதாரத்தில் உலாவிக் கொண்டிருந்தார் என்பதை பற்றி சென்ற பதிவுகளில் சொல்லியிருந்தேன். ஒன்றன் மீது ஒன்றாக பல சட்டைகளை அணிந்து கொண்டு, கருப்பு நிற பேண்ட் அணிந்து கொண்டு, பாதங்களில் பிளாஸ்டிக் கவர்களை போட்டு சுற்றி கட்டி கொண்டு எப்படி பைத்தியக்கார கோலத்தில் உலாவிக் கொண்டிருந்தார் என்பது பற்றி போன பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். தன்னுடைய அந்த பைத்தியக்கார கோலத்தை அவர் எப்படி ஒவ்வொன்றாக படிப்படியாக மாற்றினார் என்பதை பற்றி சொல்கிறேன். நான் அப்போது பழனியாண்டவர் கலை பண்பாட்டு கல்லூரியில்தான் என்னுடைய கல்லூரி படிப்பை படித்துக் கொண்டிருந்தேன். லட்சுமிபுரம் பகுதியிலிருந்து கல்லூரிக்கு செல்ல வேண்டுமென்றால் ESI மருத்துவமனையின் காம்பவுண்டை ஒட்டியுள்ள சந்தை கடந்தாலே கல்லூரியை அடைந்து விடலாம். நடந்து செல்லும் தூரம்தான். அன்று கல்லூரிக்கு செல்வதற்கு நேரமாகிவிட்டதால் நான் கொஞ்சம் வேகம் வேகமாக நடந்து கொண்டிருந்தேன்.
அந்த ESI ஆஸ்பத்திரியை ஒட்டியுள்ள சந்தில் ரோடு போடுவதற்கான கற்களை கொட்டி வைத்திருந்தார்கள். சந்தில் நுழையும் போதே சுவாமிகள் அந்த கல் குவியல் மீது அமர்ந்து கொண்டிருப்பதை கண்டேன். அவர் ஏதோ வேலையில் மும்மரமாக ஈடுபட்டிருந்தார். நான் அருகில் செல்ல செல்ல என்னுடைய வேகத்தை குறைத்து கொண்டே போனேன். அப்படி என்னதான் செய்து கொண்டிருக்கிறார் என்று பார்த்து கொண்டே நடந்தேன். நான் வருவதை அவர் கண்டு கொள்ளாதது போல் தன்னுடைய பாதங்களை சுற்றி கட்டியிருந்த பிளாஸ்டிக் கவர்களை ஒன்றொன்றாக பிரித்து கொண்டிருந்தார். நான் அவர் அருகில் நெருங்குவதற்குள் எல்லா கவர்களையும் பிரித்து எடுத்து விட்டார். இது நடந்தது 1988இல். 2 வருடங்களாக வெயிலே படாமல் மூடியிருந்த அவருடைய பாதங்கள் ரோஜாப்பூ நிறத்தில் இருந்தது. கல்லூரிக்கு எல்லோரும் சென்றுவிட்ட பிறகு நான் தான் கடைசி என்பதால் வேக வேகமாக ஓட ஆரம்பித்து விட்டேன். அவர் தன் கால்களில் சுற்றியிருந்த பிளாஸ்டிக் கவர்களை பிரித்துவிட்டு மீண்டும் சரியாக சுற்றி கட்டி கொண்டிருப்பார் என்று நினைத்து கொண்டே கல்லூரிக்கு சென்று விட்டேன். அடுத்த நாள் வழக்கம் போல எங்கள் வீட்டிற்கு சாப்பாடு கேட்டு வந்திருந்தார். அப்போது அவர் கால்களை கவனித்தேன். அவர் கால்களில் ஏற்கனவே கட்டியிருந்த கவர்கள் எதுவும் இல்லை. கால்களை சுற்றி கட்டியிருந்த பிளாஸ்டிக் கவர்களை நேற்று பிரித்தது முதல் அவர் வெறும் காலோடு தான் இருந்திருக்கிறார். அவருடைய பாதங்கள் மட்டும் ரோஜாப்பூ நிறத்தில் இருப்பதை ஆச்சரியத்தோடு பார்த்தேன். அது ஏன், எதற்கு என்றெல்லாம் அப்போது எனக்கு யோசிக்க தோன்றவில்லை. ஆனால் அதுதான் அவர் எனக்கு காட்சியளித்த முதல் பாத தரிசனம் என்பதை பல வருடங்களுக்கு பிறகுதான் புரிந்து கொண்டேன். அது மட்டும் இல்லாமல் அவருடைய பைத்தியக்கார கோலத்தை களைந்ததற்கான முதல் படிதான் அது என்பதும் பிறகுதான் எனக்கு புரிந்தது. அன்று முதல் லட்சுமிபுரத்தில் அவர் வெறும் காலோடு தான் உலாவிக் கொண்டிருந்தார். நம் சுவாமிகளின் வரலாற்றை ஒவ்வொரு பதிவிலும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பதால் எமது அனைத்து பதிவுகளையும் தொடர்ந்து கேட்கும்போதுதான் சுவாமிகளின் வரலாறு புரிவதற்கு சுலபமாக இருக்கும். எனவே எங்களுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திவிடுங்கள். தன்னுடைய பைத்தியக்கார கோலத்திலிருந்து அடுத்தபடியாக சுவாமிகள் எதை மாற்றினார் என்பதை தொடர்ந்து வரும் பதிவுகளில் பார்ப்போம். சற்குருவே சரணம்.